கள்வனின் தீராக்காதல் சங்கரேஸ்வரி அத்தியாயம் பதினைந்து. தன் இரண்டு வயது செல்ல மகள் கிருஷ்மி தூங்க இரவு உணவினை சமைத்துக் கொண்டிருந்தாள் தர்ஷினி. ஹாலிங் பெல் அடிக்கும் ஓசை கேட்க அவங்க வந்துட்டாக போல, அதுக்குள்ளவ வந்துட்டாக நினைத்து கொண்டு கதவினை திறக்க வாசலில் அயர்வோடு நின்றிருந்தான் சசி. வாங்க, என்னங்க சீக்கிரம் வந்துட்டீங்க? ஒன்னும் இல்ல கூறியவாறு மனைவியின் முகத்தை கூட காணாது விலகிச் சென்றுவிட காதலித்து உருகி திருமணம் செய்த கணவனிடம் இருக்கும் வித்தியாசத்தை நொடியில் கண்டு கொண்டாள் தர்ஷினி. உண்பதை கூட தவிர்த்து நெற்றியில் கை வைத்து அறையில் அமர்ந்தவனிடம் வந்து என்னவென்று கேட்க, நான் எந்த தப்பும் பண்ணலடி, ஆனா ஆபீஸ்ல என்ன பேப்பர் போட சொல்லிட்டாங்க, அதுக்கு முன்னாடி கூற முடியாது கலங்க. முழுசா சொல்லுங்க, என்ன பிரச்சனை? எங்க ஆபீஸ் எம்டி சத்யவதினி மேடம் திடீர்னு என்ன கூப்பிட்டாங்க, நானும் சரின்னு போனேன். அவங்க என்கிட்ட என கூற ஆரம்பித்தான். சத்யவதினி தன் நிறுவனத்தில் கணக்கியல் துறையில் பணிபுரியும் சசியை அழைக்க உள்ளே வந்தவனிடம், அக்கௌண்ட்ஸ்ல பிரச்சனை இருக்கு, எண்பது லட்சம் கிட்ட டேலி ஆகாம இருக்குன்னு ஆடிட்டிங் வந்தவங்க சொல்லிட்டு போறாங்க, என்ன இதெல்லாம்? அந்த பணம் எங்க? பதிவு பண்ணி சரியா என்கிட்ட கொடுக்கறது தானே உன்னோட வேலை. இங்க யாரு என்ன பண்ணுவியோ எனக்கு தெரியாது, என்ன காரணம், எப்படி காணாம போச்சு அப்படிங்கறத கண்டுபிடிச்சு சொல்லு. இல்ல உனக்கு நான் ரெண்டு நாள் டைம் தரேன், அதுக்கப்புறம் என உறுதியோடு கூறினார். இரண்டு நாட்கள் முடிந்த பின்னும் கூட எப்படி காணாமல் போனது என்பது தெரியாது தவித்தவனோ தனக்கு கொடுத்த நேரம் முடிந்ததும் மறுபடியும் சத்யவதனின் முன்னே வந்து நின்றான். என்னாச்சு? சாரி மேடம், என்னால கண்டுபிடிக்க முடியல. அப்போ இன்னைக்கே என்னை ரிசைன் பண்ணு, நோட்டீஸ் பீரியட் முடியறதுக்குள்ள அந்த பணத்தை கொடுக்கணும், இல்ல அப்படின்னா பிளாக் மார்க் வாங்கி எந்த கம்பெனில வேலை பார்க்க முடியாம பண்ணிருவேன் என்றதும் மௌனமோடு வெளியேறினான். இப்போது மனைவியிடம் என்ன செய்வதென தெரியாது கலங்கி கூற, நீங்க உங்க அப்பா சித்தப்பா கிட்ட பணம் கேட்டு அதை கொடுத்துடலாம்ல ஆறுதல் கூற உரைக்கவே, ஏற்கனவே நம்ம காதலிச்சு கல்யாணம் பண்ணது அவங்களுக்கு பிடிக்கல, ரெண்டு வீட்லயும் ஏத்துக்கடல, அவங்களுக்கு இந்த பணம் சாதாரணம் தான், ஆனா நான் போய் கேட்டா எப்படி கொடுப்பாங்க? ஆமா நான் ஏன் கொடுக்கணும், நான் தான் அந்த பணத்தை எடுக்கவே இல்லையே. அப்போ நோட்டீஸ் பீரியட் முடியறதுக்குள்ள கண்டுபிடிச்சிடலாம், கவலைப்படாதீங்க, நீங்க இப்ப நிம்மதியா தூங்குங்க என கூறி தூங்க வைத்துவிட மறுநாள் அலுவலகம் சென்றான். அவனும் எவ்வளவு தேடி முயற்சி செய்து பார்த்தும் பணம் இல்லாது போக அலுவலகத்தில் வேலை பார்த்த அனைவருமே அவனை குற்றமோடு அற்பமாய் கண்டனர். மனமோ தாங்க முடியவில்லை. ஒரு சிலர் நேரடியாக தவறுதலாகவே கேட்டுவிட மனைவியிடம் மறைத்தவனோ வேதனையில் தவறான முடிவினை எடுத்துவிட்டான். மதிய நேரம் உணவருந்த வராமல் டேபிளில் தலை சாய்ந்திருந்த சசி உடன் வேலை பார்ப்பவர்கள் எழுப்ப பட்டன கீழே விழுந்தான். உடனே மருத்துவமனையில் சேர்க்க தூக்க மாத்திரை எடுத்துக்கொண்டு இறந்து விட்டதாக தகவல் கொடுத்தனர்.
தர்ஷினிக்கு இந்த செய்தி பரவ உடன் யாரை அழைப்பதென தெரியாது. சசியின் தம்பி சீலனுக்கு அழைத்து கூறிவிட்டு மருத்துவமனைக்கு வர சடலமாக கொடுத்தனர் சசியை. அழுது கரைந்து தனிமையில் தன்னை கூட நினைக்காது தவிக்கவிட்டு சென்ற காதல் கணவனை எண்ணி உருகி ஒப்பாரி வைத்தாள். செய்தி அறிந்து சத்தியவதினி காணவர வேதனையில் அவரை திட்டி சாபமிட்டு தன் கணவன் உத்தமன் என்பதை நிரூபிக்க வார்த்தைகளால் சத்தியவதினி அந்த பெண்ணின் நிலைமை தன்னை போன்றேதான் தன் கணவனை இழந்த நொடி எப்படி இருந்தோமோ அப்படித்தான் சத்தியவதினின் விழிகளுக்கு தோன்றியது. பின் சீலன் வந்து அண்ணியையும் அண்ணனின் உடலையும் இரவோடு இரவாக வாங்கி கொண்டு சென்று விட்டான். காரியம் முடிந்த பின் சவுந்தரராஜன் வீட்டில் யாருமே, ஏன் வரதனின் மனைவி கூட ஏற்றுக்கொள்ளவில்லை. இதே தங்களின் வீட்டுக்கு ஆண் வாரிசு இருந்தால் ஏற்றுக்கொண்டிருப்பார்களோ என்னவோ. இப்போது கடந்த கால வாழ்க்கை அனைத்தும் கவலையோடு நினைத்த தர்ஷினி மகளோடு கோயம்புத்தூர் செல்ல ரயில்வே ஸ்டேஷனில் காத்திருந்தாள். அந்த நொடி, நீங்க தான் தர்ஷினியா? யாரோ தன்னை அழைக்க பின்னே திரும்பினாள். இங்கே சீலன் ஹோட்டல் அறை ஒன்றில் அமர்ந்திருக்க திட்டமிட்டது எல்லாம் இப்படியாகிவிட்டதே என்ற நினைப்பில் கடுப்போடு தீரா ஆத்திரமோடு அமர்ந்திருந்தான். சீலனுக்கு மனமோ கேட்கவில்லை. கடந்த கால நினைவுகள் அவனையும் சூழ்ந்தது. வீட்டில் ஏற்காது போக அண்ணியை மறுபடியும் சென்னைக்கு அழைத்து வந்தவனோ அபார்ட்மெண்ட் ஒன்றில் தங்க வைத்தான். சத்தியவதனியை மட்டும் முழுமையாக அறிந்து அவரின் நடவடிக்கை தெரிந்து சத்தியவதனி குடும்பத்தார் முக்கியமானவர்கள் அறிந்து நாகப்பாம்பினை போல் பழிவாங்க முயற்சி செய்து இரண்டு வருடம் காத்திருந்து கேசவனை தன் கட்டுப்பாட்டில் வைத்து பழி வாங்கினான். அவன் எடுத்த பல முயற்சிகள் தோல்வியை தழுவ சத்தியவதனி தனக்கு ஏதோ ஆபத்து என்பதை யூகித்து மறைமுகமாக ஏற்பாட்டையும் செய்து வைத்தார். சத்தியவதனி இறந்த செய்தியை கேட்டு வரதனோ அதிர்ச்சியோடு மகன் சீலனுக்கு அழைத்து கேட்க அவனோ தானே காரணம் என்றான். அண்ணன் தன்னை நிரூபிக்காமல் கோழையாக எல்லாம் இறந்தது கண்ணுக்கு தெரியவில்லை. இறந்ததுக்கு காரணம் சத்தியவதனி என்பது மட்டுமே அவனுக்குள் புதைந்து இருந்தது. அதற்கு முன் இவன் பழிவாங்க துடிப்பது யாருக்குமே தெரியாது. இடைப்பட்ட நாட்களில் தன் அண்ணியையும் தன் குடும்பத்தாரோடு பேசி வைத்து சேர்த்திருந்தான். அடே லூசு பயலே, இதுக்குத்தான் சத்தியவதனி பத்தி எல்லாமே கேட்டையா என்கிட்ட? வரதனும் மகனை திட்டி தீர்க்க, ஆமாப்பா கொலகார பாவி, எவ்வளவு பெரிய இடத்துல நீ கை வச்சிருக்க, இந்த உண்மையை மட்டும் வெளியில தெரிஞ்சா தெரிஞ்சா பாத்துக்கலாம். தப்பே பண்ணாத என் அண்ணன் சாக நான் சும்மா விடுவேனாப்பா? உங்களுக்கு தெரியுமாப்பா, அண்ணன் இறந்த ரெண்டாவது வாரமே அந்த பணம் காணாம போனதுக்கு காரணம் அந்த ஆபீஸ்ல வேலை பாக்குற இன்னொருத்தன். ஆனா தப்பும் பழியும் மட்டும் என் அண்ணன் மேலையா? இது என்ன நியாயம்?
பண்றதெல்லாம் பண்ணி தொலைச்சிட்ட, இனி இந்த விஷயத்துல தலையிடாம இரு, நானும் சித்தப்பாவும் சேர்ந்து பாத்துக்கிறோம் என கூறி வைத்துவிட அப்போதைக்கு அவனும் சரி என்றான். பின் சத்தியவதனி இறந்ததை மாற்றி மேலதிகாரியிடம் பணத்தை கொடுத்து கேசவனையும் தங்களின் கைக்குள் வைத்துக் கொண்டு ஆக வேண்டிய அனைத்தையும் செய்து இப்போது மகிழினி மருமகளானதில் மாட்டிக்கொண்டனர். மகிழினி இதனை விசாரிக்க முயற்சி செய்கிறாள் என்பது தெரிந்தே அவளை பயமுறுத்தி அவமானப்படுத்தி எவ்வளவு முடியுமோ அந்த அளவுக்கு விசாரிக்க விடாது செய்ய எங்கேயோ வந்த வேந்தன் ரவி மூலமாக பிடிபட்டனர். தன் காயங்கள் சரியாக ஓரளவு விஜயும் தடியை ஊன்றி நடக்கவே அன்று அலுவலகத்திற்கு வந்த மகிழினி ராமமூர்த்தியிடம் பேச அவரோ மன்னிப்பு வேண்டினார். விடுங்க, உங்களோட சூழ்நிலை அப்படி பண்ணிட்டீங்க. மகிழினி மேடம், உங்க அண்ணன் வந்து ரிப்போர்ட் கேட்டாரு, ரெடி பண்ணி கொடுத்தேன். ஆனா இப்போதான் ஒரு விஷயம் அதுல நோட் பண்ணேன். ஆஹ் என்ன அதுல என்ன? அக்கௌண்ட் ப்ராப்ளம் வந்து ஒரு பையன் இந்த கம்பெனில இறந்து போயிட்டான். எப்படி என்றதும் நடந்த அனைத்தையும் கூறவே யாரின் மீது தவறு என்றே அந்த நொடி அவளால் கூற முடியவில்லை. சத்தியவதினி மேடம், இறந்தவனோட மனைவிக்கு இருபது லட்சம் கொடுத்ததா பில் இருக்கு. ஓ அப்படியா? ஆமா, ஆனா அந்த பணம் அப்படியே தான் இருக்கு. நான் பேங்க் கால் பண்ணி கேட்டதுக்கு ரிசீவர் இன்னும் அந்த பணத்தை வாங்கிக்கலன்னு சொன்னாங்க. ரெண்டு வருஷமா அது இன்னும் கிடப்பிலே தான் கிடக்கு. ஓ, கான்டாக்ட் நம்பர் எதுவும் இருக்கா? பேங்க் மூலமா அக்கௌண்ட் ஹோல்டர் நம்பர் வாங்கினேன், இருக்கு மேடம் என கூறி அதனை கொடுக்கவே வாங்கி கொண்டு தன்னறைக்கு சென்றாள். தன் அத்தை சரியாக செய்தாரா அல்லது தவறாக செய்தாரா, இல்லை அவன்தான் அவசரப்பட்டு விட்டானா யோசிக்க அந்த நொடி விஜய் நேத்திரனிடமிருந்து அழைப்பு வந்தது. என்ன பண்ற விஜய்? ராமமூர்த்தி என்கிட்ட ஒரு விஷயம் சொன்னாரு என கூறி அதனை கூறவே விஜய் நேத்திரனுக்கோ நடந்த அனைத்தும் கூறாமலே புரிந்துவிட்டது. இருந்தும் தெளிவுபடுத்த நினைத்து அந்த நம்பரை எனக்கு சென்ட் பண்ணி விட்டு இத உன் அண்ணன் கிட்ட சொல்லிரு என்றதும் சரி என கூறி அதன்படியே செய்தாள். வரதனை விசாரிக்க அனுமதி கிடைத்ததும் மூன்று நாட்களாகியும் ஒரு வார்த்தை கூட அவரின் அதரங்களிலிருந்து வெளிவரவில்லை. அந்த நொடி தங்கையிடமிருந்து அழைப்பு வரவே எடுத்து பேசினான். அதில் அவன் கூறியதை கேட்டவனோ உடனே வரதனின் மகன் புகைப்படம் அனுப்பி இதுதான் அலுவலகத்தில் வேலை பார்த்தவனா என கேட்க அவளும் ராமமூர்த்தியிடம் கேட்டு ஆம் என்றாள். இப்போது அவர்களுக்கு வரதன் கூறாமலே அனைத்தும் தெரிந்துவிட ஆதாரத்தை திரட்டி வரதனிடமே அதனை காட்டி கூற உள்ளம் நடுங்க அதிர்ந்து போனார். சிறிய மகனை இதிலிருந்து காக்க அவர் பட்டப்பாடு அவருக்குத்தானே தெரியும். ஹோட்டல் அறையில் அமர்ந்திருந்த சீலனுக்கு தன் அண்ணியிடமிருந்து அழைப்பு வந்தது. என்ன அண்ணி சொல்றீங்க? இப்ப எங்க இருக்கீங்க? பயப்படாதீங்க, பாப்பா உங்க கூட தானே இருக்கா. இடம் சொல்லுங்க, நான் உடனே வரேன், ஒன்னும் ஆகாது, யாரும் எதுவும் உங்களை பண்ண மாட்டாங்க என வேகமோடு கூறியவனோ அறையிலிருந்து வெளியேறினான்.
காரினை எடுத்து தன் சித்தப்பாவிற்கு அழைத்து, அண்ணியையும் பாப்பாவையும் யாரோ கடத்திட்டு போயிட்டாங்க, நம்ம ஆளுங்க என் கூட தான் நான் சொல்ற இடத்துக்கு அனுப்பி வைங்க சீக்கிரம் என்றதும் அங்கே அவரோ, சரிடா, ஆனா எனக்கு தெரிஞ்ச சத்தியவதனி மேடம் கேஸ் சம்மந்தப்பட்ட யாரோ தான் இருப்பாங்க, இது உன்னை அவங்க வலையில சிக்க வைக்கிறதுக்கான வழின்னு நினைக்கிறேன், நீ கொஞ்சம் கவனமா இருடா என்க. எனக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, நான் நினைச்சதை முடிச்சுட்டேன், ஆனா அண்ணி பாப்பாக்கு மட்டும் எதுவும் நடக்க கூடாது, அதுதான் எனக்கு இப்போ முக்கியம் கூறிவிட்டு காரினை சீரிட்டு எடுத்து விரைந்தான் சீலன். தர்ஷினிக்கு தான் செல்ல வேண்டிய ட்ரெயின் வந்துவிட மகளை தூக்கி கொண்டு கடந்த நினைவிலிருந்து மீள நினைக்கும் நொடி யாரோ அழைக்க திரும்பினாள். அங்கே விஜய் நேத்ரனும் அவனோடு இன்னொருவனும் நிற்க, நீங்க தான் தர்ஷினியா கேட்க அவளோ ஆமென தலையசைத்தாள். சீலன் யாரு? ஏன் கேக்குறீங்க? என் ஹஸ்பண்டோட தம்பி தான். அவங்களுக்கு என்ன பிரச்சனை அவனுக்கு சூழ்ந்திருக்கிறது என்பதால் தவிப்போடு கேட்க, அவங்க இப்ப பிரச்சனையில மாட்டிக்கிட்டு இருக்காங்க, நீங்க வாங்க என்றதும் அவளும் தன் குழந்தையை அழைத்து கொண்டு உடனே செல்ல விஜயநேத்திரனும் உடன் இருந்தவனும் அவளை கார் காரில் அழைத்து சென்றனர். ஒரு வீட்டின் முன்னே காரினை நிறுத்த, இது யாரோட வீடு? எதுக்கு இங்கே நிறுத்திருக்கீங்க? சீலனுக்கு என்ன ஆச்சு? விடாது கேட்கவே, நீங்க சீலனுக்கு கால் பண்ணுங்க சிஸ்டர், பிரச்சனை இல்லை, இந்த அட்ரஸ் சொல்லுங்க, உள்ள வாங்க என்கவே பயத்தோடு நின்றாள். பின் கூறியது போல் சீலனுக்கு அழைத்து தகவல் கூற குழந்தையோடு சேர்ந்து அந்த வீட்டுக்குள் நுழைய தான் யார் என விஜய் நேத்திரன் கூறினான். என் அம்மா இறந்ததுக்கு காரணம் அந்த சீலன் தான், எனக்கு நல்லாவே தெரியும், அதுக்காக ஆதாரமும் இருக்கு. அப்படியே இதை விட எனக்கு மனசு கேட்கல. உண்மை தெரிஞ்சும் என் அம்மா சாவுக்கு நான் நீதி வாங்கி கொடுக்காம இருக்க முடியாதுல்ல. என்ன மன்னிச்சிடுங்க சிஸ்டர், சீலனை பிடிக்க நான் உங்களை இங்க கூட்டிட்டு வந்தோம். உங்களோட பாஸ்ட் லைஃப் பத்தி இப்போதான் நான் கேள்விப்பட்டேன். உங்க ஹஸ்பண்ட் சசி கொஞ்சம் அவசரப்படாம இருந்திருக்கலாம். இங்க பாருங்க அண்ணா, நீங்க எதுவும் சொல்ல வேண்டாம், நான் இப்போதான் அதையே மறந்திருக்கேன். தப்பு முழுக்க என் ஹஸ்பண்ட் மேலதான். சத்தியவதினி மேடம் அவங்க பொறுப்புல சரியாதான் இருந்தாங்க. என் ஹஸ்பண்ட் உண்மையை கண்டுபிடிக்க முடியலன்னா பேசி பார்த்திருக்கணும். அப்படி செய்யாம எங்களை விட்டுட்டு போயிட்டாரு. என்னோட பேரண்ட்ஸ் நாங்க காதலிச்சு கல்யாணம் பண்ணும் போதே ஏத்துக்கல. சசி இறந்ததுக்கு அப்புறம் துணையா இருந்தது சீலனும் அவங்க குடும்பம் தான். அதனாலதான் என்னால ஒண்ணும் பண்ண முடியல. உங்க அம்மா இறப்புக்கு நாங்க தான் காரணம்னு நினைக்கும் போது இன்னுமே எனக்கு வேதனையா நெஞ்செல்லாம் வலிக்குது அண்ணா. உங்க அம்மா ரொம்ப நல்லவங்க. சசி இறந்தப்ப என்கிட்ட வந்து ஆறுதலா பேசி பணமெல்லாம் கொடுத்தாங்க. என்னால அந்த பணத்தை ஏத்துக்க முடியல. பணத்தை விட என் குழந்தைக்கு சொந்த உறவு வேணும்னு நினைச்சேன். ஆனா இப்போ அந்த குடும்பத்துல என் பொண்ணு வாழ நான் நினைக்கும் போதே விருப்பமே இல்லை. நடந்ததை நினைத்து அழுகையோடு தன் குழந்தைக்கு அணைத்தி கொண்டு கூறினாள்.
எங்களால முடிஞ்ச உதவிய உங்களுக்கு நாங்க பண்றோம். இந்த வீடு புதுசா வாங்கினது. இனி நீங்க இந்த வீட்டுல உங்க பொண்ணோட தாராளமா இருக்கலாம். உங்களுக்கு ஜாப் ஆஃபர் வாங்கி தரோம். வசந்த வாழ்க்கையா உங்க பொண்ணு கூட வாழ ஆரம்பிங்க சிஸ்டர். பணமா என் அம்மா கொடுத்தப்ப ஏத்துக்கலன்னு தெரிஞ்சுதான் இந்த ஏற்பாடு பண்ணேன்னா என்கவே சில நொடி மௌனமோடு இருந்தவளோ, சீலன் ரொம்ப நல்ல பையன், எங்களை புரிஞ்சுக்கிட்டது அவன் ஒருத்தன் தான், அவனை விட்டுருங்களேன். கையெடுத்து கும்பிடவே அண்ணி அண்ணி அழைப்போடு உள்ளே சீலன் வர உடன் சில அடியாட்களும் வந்தனர். டேய் நீயா, உன்னை சும்மா விட மாட்டேன்டா கத்திய சீலன் தன் ஆட்களிடம் தாக்க கூற தஷ்னி தடுக்க வர கேட்ட பாடில்லை. விஜயநேத்திரன் காயமோ இன்னும் உள்ளதாக குணமாகவில்லை. இதில் எங்கே அவன் சண்டையிட அவனுக்கு பதிலாக அந்த நொடி அரணாக இருந்தது உடன் இருந்தவனே. பத்து பேர் என்ன பத்தாயிரம் பேர் வந்தாலுமே சமாளிப்பொண்டா நாங்க எண்ணியவனோ தன் உருமேறிய தேக்குமர தேகத்தை வைத்துக் கொண்டு சண்டையிட்டான். அதனை கண்ட விஜயநேத்திரனோ தன் அன்னை தனக்கு இவனை துணையாக வைத்தது சரிதான் என்று நினைப்போடு, டே தம்பி பார்த்துடா கூற அவனோ திரும்பி இவனை பார்த்து சிரித்துவிட்டு சண்டையிட்டான். காவல் அதிகாரிகள் என்று தான் சரியான நேரத்திற்கு வந்தார்கள். அடித்து முடித்து ஓய்ந்த நேரம் வேந்தனும் சில காவல் அதிகாரிகளும் ரவியும் வந்தனர். வேந்தனும் ரவியும் பைல்வான் போன்று நின்றிருந்தவனை கண்டு அதிர்ந்தனர். முதல் முறையாக அவனின் முகத்தை கண்டாலும் அன்று மகிழினியை காப்பாற்றியது இவன்தான் என்பது உடல் அமைப்பை வைத்தே புரிந்தது. நீங்க தானே அன்னைக்கு வேந்தன் கூற வர, மச்சான் முதல்ல இவனுங்களை கூட்டிட்டு போய் என்னன்னு பாருங்க, மத்ததெல்லாம் நைட்டு வீட்டுல வச்சு பேசிக்குவோம் என்றதும் அனைவரையும் அழைத்து கொண்டு சென்றனர். தர்ஷினியை கண்டு ஆறுதல் உரைத்து சொந்தமாக தாங்கள் எண்ணிக்கொள்ளுமாறு கூறி அடிக்கடி வந்து பார்ப்பதாக நம்பிக்கையூட்டி உடனிருந்த தம்பியை அழைத்துக் கொண்டு சென்றான் விஜயநேத்திரன். இரவு நேரம் ஹாலில் மொத்த குடும்பமும் கூடியிருக்க விஜயநேத்திரனும் உடனிருந்தவனும் குற்றவாளியாக நின்று கொண்டிருந்தனர். என்ன நடக்குதுங்க, யார் இவங்க? விஜயனை கண்டு கோபமாக மகிழினி ஆரம்பிக்க, என் தம்பி ஆதிகேசவன் பெரியப்பாவோட மூணாவது மகன். அப்போ எங்களுக்கு இவ்வளவு நாள் இன்ஃபர்மேஷன் சொன்னது இவங்க தானா? ஆமா அண்ணி, அது நானே தான். எனக்கு புரியல. டேய் சுதர்ஷன், முழுசா சொல்லிரு, ஒண்ணு விடாம உன் அண்ணி கிட்ட. அறையிலிருந்து விஜய் கூறவே, உன்னையும் சேர்த்து சொல்லிரவா அண்ணா என்க அவனும் ஆமென தலையசைத்தான். அப்ப நீங்க ரெண்டு பேருமே கூட்டு களவாணிகளா? ஆமா அண்ணி, ஆனா சித்தி இறந்ததுக்கு அப்புறம் நான் தான் இவன் கிட்ட பேச ஆரம்பிச்சேன். என் அப்பா பண்ற தொழில் சரி, பேசுறது எதுவுமே எனக்கு பிடிக்காது. இல்லீகலா நிறைய வேலை பார்த்திருக்காரு. அடுத்து என்னோட டார்கெட்டே அவர்தான். காலேஜ் முடிச்சதும் வீட்டை விட்டு போயிட்டேன். நான் எங்க இருக்கேன் என்ன பண்றேன்னு யாருக்குமே தெரியாது. என் அம்மாக்கு கூட என்ன நினைச்சு கவலை இல்லை. ஆரம்பத்துல இருந்து சித்தினா எனக்கு உசுறு. நான் காணாம போனதை நினைச்சு கவலைப்பட்டு ஆளை விட்டு என்னை தேடி வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தாங்க.
அப்போ விஜய் தனியா வெளிநாட்டுல இருக்கான், அவன் கூட போய் இருன்னு சொன்னாங்க. நான் மாட்டேன்னு சொல்லிட்டேன். லண்டன் போயிட்டேன். என்னை படிக்க வச்சது எல்லாமே சித்தி தான். ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நான் படிச்சு முடிச்சதும் எனக்கு ஏதோ ஆபத்து இருக்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. விஜய சில ஆளுங்களை விட்டு கண்காணிக்கிறேன், அவனை நினைச்சு கவலையா இருக்கு, அவன் கூட போய் இருடா அப்படின்னு சொன்னாங்க. அப்ப தொழில் போட்டி பிரச்சனை, உங்க கல்யாணம் முடிஞ்சது எல்லாமே என்கிட்ட சொல்லி ஏதோ மறைமுகமா என்னை சுத்தி நடக்குதுன்னு சொல்ல நானும் இவங்கிட்ட போனேன். ஆனா இவனுக்கு நான் யாருன்னே தெரியல அண்ணி. நான் வேற டாப்பஸ்ட் பெஸ்ட் பாடி கார்டா இருக்கணும்னு தான் என்னோட குறிக்கோளா இருந்ததா. அப்ப சித்தி கிட்ட சொல்லி இவனுக்கே தெரியாம இவனை பாதுகாக்கிற வேலையை பார்த்து இன்ஃபர்மேஷன் சொல்ல சித்தி இறந்தது பெரிய ஷாக் ஆயிட்டு என்னால நம்பவே முடியல. உடனே நான் இங்க வர இவனும் இங்க வர சந்திச்சு பேசி புரிய வச்சேன். கவலைப்பட்டு ரொம்ப குடிக்க ஆரம்பிச்சான். கண்டுபிடிக்கிறதுல தீவிரமாக அப்போ இவன் தான் உங்க எல்லாரையும் இதுல இழுத்து விட சொன்னான். சரி அப்படின்னு நினைச்சுக்கிட்டு ரெண்டு பேருக்கும் மெசேஜ போட்டு விட்டேன். இதுல இவனை இல்லாத மாதிரி காட்டிக்கிடணுமா, இதனால் வர ரெண்டு பேரும் சேர்ந்தாதானே எல்லாத்தையும் பண்ணணும். ஆனா அண்ணி உங்க ரெண்டு பேருக்கும் ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணி வச்சது முன்னவே தெரியும் அண்ணனுக்கு. தெரிஞ்சு உங்ககிட்ட எதுக்கு கொடுமையா நடந்துக்கிட்டாங்கன்னு நீங்க தான் கேட்கணும் அண்ணன் கிட்ட என நடந்த அனைத்தையும் கூறி கடைசியில் போட்டு கொடுத்து விட தீப்பார்வையில் பொசுக்கி தலையில் அடித்து கொண்டான். அடே, சொல்ல சொன்னதை மட்டும் சொன்னா எல்லாத்தையும் சொல்லிட்டடா. உன்கிட்ட தானே உன்னை பத்தி சேர்த்து சொல்லவான்னு கேட்டேன் என்ற நொடி மகிழினியோ பாய்ந்து வந்து தாக்கிவிட்டு அறைக்குள் சென்று கோபத்தோடு கதவினை படாரென சாத்த பொத்தன சோஃபாவில் சரிந்தான் விஜய். இரவு நேரம் போல் விஜய் நேத்திரனுக்கு மாத்திரையை கொடுத்து செல்ல நினைக்க அவளின் கரங்களை அழுத்த பற்றி தன்னறையில் அமர்த்தி கொண்டாள். பிடித்த கரங்களை மட்டும் விடவில்லை. சாரி அம்மு. ஒன்னும் தேவையில்லை. ஏய், உண்மையான காரணமே எனக்கு உன் மேல பொறாம தாண்டி, அதனாலதான் அப்படி கோவப்பட்டேன். என் அம்மா எப்போ உன்னை நம்புனாங்களோ அப்பவே உன்னை நான் புரிஞ்சுக்கிட்டேன். அவங்க இல்ல அப்படிங்கறத என்னால நினைச்சு கூட பார்க்க முடியல. சுத்தி யார் நல்லவங்க யார் கெட்டவங்க எதையுமே கண்டுபிடிக்க முடியல. அம்மாவோட இறப்ப என்னால மட்டும் கண்டுபிடிக்க முடியாதுன்னு தெரிஞ்சுதான் உங்க எல்லாரையும் இழுத்தேன். இதுல சீக்கிரம் கண்டுபிடிச்சிடலாம், இன்னும் அதிக ஐடியா கிடைக்கும்னு நினைச்சேன். என் தம்பி சுதர்ஷன் அவன் எப்பவும் உன் பின்னாடி உன்னை பத்திரமா பாத்துக்கிட வச்சேன். நான் இல்லாத நேரங்கள்ல உனக்கு கண்காணிக்க அவன் இருந்தான். நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து கண்டுபிடிக்க நினைச்சு ரெண்டு பேருக்கும் பாதிப்பு வந்துட்டா அதான் ஒரு ஆள் மறைமுகமா இருந்தா நல்லதுன்னு நினைச்சேன். நீ என் வாழ்க்கைக்குள்ள வர நான் கொடுத்து வச்சிருக்கணும். எவ்வளவு சந்தோஷமா இருக்கேன்னு தெரியுமாடி. எனக்கு ஒண்ணு மட்டும் சொல்லுங்க, நீங்க என்ன காதலிக்கிறீங்களா?
ஏய் ஆமா, நீ என் மனைவி ஆனதுக்கு அப்புறம் அன்னைக்கு ஒரு நாள் நீ என்னை புரிஞ்சிக்கவே மாட்டீங்களான்னு சொல்லி உன் கண்ணு கலங்கினது பாரு, அந்த நொடி தாண்டி நான் என் காதலை உணர்ந்தேன். உன்கிட்ட பணம் கேட்டு உனக்கு கீழே நான் இருக்கிற விளையாட்டு எனக்கு பிடிச்சிது. நம்மளை பிரிக்க தருண் என்கிட்ட வந்து பேசி சதி வேலையெல்லாம் பார்த்தான். உண்மையை சொல்லுனா நான் இன்னும் உன்னை முழுசா புரிஞ்சுக்கல. என் காதலை உனக்கு காட்டணும்னு நினைக்கிறேன். என்னோட தீராத காதலா நீ இருக்கணும்னு நினைக்கிறேன். Will you marry me? விழியோடு விழிகள் கலக்க கேட்க அவனிடம் மட்டும் தன் கோபத்தை மறைக்க முடியாததை உணர்ந்தாள். பிரச்சனை முடிஞ்சு தீர்ப்பு வந்ததும் கல்யாணம் பண்ணிக்கலாங்க என்க கரம் பற்றி இழுத்து தன் நெஞ்சில் சாய்த்து கொள்ள தன் நேசத்தை காட்டி அவனின் காதலை பெற காத்திருந்தாள் மகிழினி. நன்றி.